ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அவங்களுடைய நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா PAARK MANOR கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்கு முன்னாடி அவங்க உங்களுக்கு என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் 38 டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் இவங்க கிட்ட போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? ஆட்கள் தேவை ஈரோடு மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஸ்கூலில் தங்கி வேலை செய்யறதுக்கு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி படிக்கலனாலும் சரி இவங்க கிட்ட ஜாப் இருக்கு. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்க. பேக்கரி மாஸ்டர் கேட்டிருக்காங்க, சமையல் மாஸ்டர் கேட்டிருக்காங்க, சமையலுக்கு அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, சர்வீஸ்க்கு கேர்ள் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஷ் வாஷிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, கிளீனிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, விடுதி உதவியாளர் அதுவுமே கேர்ள்ஸ் கேட்டிருக்காங்க, டோம் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் அவங்க ப்ரொவைட் பண்ணுறதுனால நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இவங்க கிட்ட போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ எங்கே இருக்குது அவங்களுடைய அட்ரஸ் என்ன அப்படின்னா பெருந்துறை, ஈரோடில் பெருந்துறையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாகர் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நேமுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 9629955559 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க 9629655559 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு நம்பரில் நீங்கள் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. அவங்க சொல்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஓகே அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.